PAA.MUTHUKUMAR சொல்லி பேர் வச்சுட்டு பாடலாசிரியர் நா முத்துக்குமாரை பற்றி பேசாமல் இருந்தால் மனசு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. அந்த அடிப்படையில் ஒரு சின்ன தகவல். நடிகர் சிவகார்த்திகேயனை ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பேட்டி எடுத்தப்போ பா முத்துக்குமாரை பற்றிய ஒரு சில நினைவுகளை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி நடிகர் சிவகார்த்திகேயன் கேட்டப்போ நடிகர் சிவகார்த்திகேயன் என்ன சொன்னார்னா, எனக்கு எப்பயுமே அப்பா மேலே ஒரு சென்டிமெண்ட், ஸோ அதனால் எனக்கு மொதல் பாட்டு எழுதினவர் வந்து பாடலாசிரியர் நா முத்துக்குமார் தான். அவர் எழுதிய பாடலான தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் அந்த பாடல் வந்து கேடி பில்லா கில்லாடி ரங்கா படத்துல இருந்து மொத மொத எனக்கு பாட்டு எழுதினவர் பாடலாசிரியர் நா முத்துக்குமாருங்கிற விஷயத்த ரொம்பவே வந்து ஆனந்தமாக சொன்னார். அதே நேரத்தில் வந்துக்கிட்டு அவங்க மனைவியை வந்து பிரசவத்துக்காக வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கப்போ இவர் ஷூட்டிங்காக மதுரை போய்கிட்டு இருந்தாராம். அந்த நேரத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன் வந்து ரொம்ப பதட்டமாக வந்திருக்காரு. அந்த பதட்டத்தில் வந்துட்டு ஏதாவது பாட்டு கேட்கலாம், அந்த பாட்டு வந்து கேட்குறப்ப என்ன மாதிரி நினைவுகளோ என்ன மாதிரி உணர்வுகளோ எந்த மாதிரி குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயம் வருதுன்னு சொல்லி ரொம்ப ஆனந்தப்பட்டு அந்த பாட்டு கேட்டிருக்காரு, ஆன் பண்ணியிருக்காரு எஃப்எம். அந்த நேரத்தில் வந்து தங்கமீன்கள் படத்தில் வரக்கூடிய பாடல் ஆசிரியர் நா முத்துக்குமார் எழுதிய ஒரு பாடலான ரொம்ப எல்லாத்துக்குமே பிடிச்ச பாடலான ஆனந்த யாழை மீட்டுகிறாங்கிற பாட்டு வந்து அவர் கேட்டவுடனே ரொம்பவே உணர்ச்சி பொங்க அவர் வந்து ஓகே நமக்கு இந்த மாதிரி குழந்தை தான் பிறக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தையும் நினச்சி ரொம்பவே பெருமையாக பாடலாசிரியர் நா முத்துக்குமார் பற்றிய நினைவுகளை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. இந்த மாதிரி சில தகவல்களை அப்பப்போ இந்த PAA.MUTHUKUMAR வழி நா முத்துக்குமாரை பற்றி கண்டிப்பாக நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். மீண்டும் ஒரு தகவலுடன்.